Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். பங்குனி மாதம் மேஷ ராசிக்கு பங்குனி மாத பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்கு பாருங்க, இது ஒரு பெரிய யோகங்க இந்த மாதம். காரணம் என்னன்னா, மேஷ ராசிக்கு ராசி அதிபதி போய் செவ்வாய் போய் உச்சத்தில் இருக்கிறார். அப்போ நமக்கு நல்ல பலன்கள் நடக்கும். ஏன்னா பொதுவாக ஒரு ராசியோ லக்னாதிபதியோ உச்சம் பெற்றிருந்தால் தான் பவர் கூடங்க. இப்போ நமக்கு அந்த மாதிரி இருக்குது. இப்போ ராசி அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறதுனால நமக்கு எல்லா பவரும் இருக்குங்க. இப்போ மேச ராசிக்கு 12ல் சூரியன் புதன் ராகு இருக்கிறாரு. ராசி அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறாரு. இதில் 10ல் செவ்வாய் உச்சம் பெறுறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. பொதுவாக எந்த ஜாதகமும் பாருங்கள், 10ஆம் இடமும் 11ஆம் இடமும் இருக்கிற கிரகங்கள் நமக்கு நன்மையே செய்யும். அது பாவராக இருந்தாலும் சரி, சுபராக இருந்தாலும் சரிங்க, எந்த லக்கணமாக இருந்தாலும் 10ம் 11ம் நமக்கு அபரிதமான யோகத்தை செய்யும். அது மாதிரி மேசராசிக்கு பாருங்கள், 10ல் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார் ராசி அதிபதி. அடுத்தது சுக்கிரன் சனி 11ல் இருக்கிறார். இருந்தாலும் ஒரு சிக்கல் பாருங்கள், பொதுவாக 3, 6, 11ல் சனி வந்தால் யோகம்தான். மேச லக்கணம் மேச ராசிக்கு இப்போ 11ல் தான் இருக்குது. இருந்தாலும் அவருடைய பார்வை நம்ம ராசியில் படுதுங்க. அதனால் தடங்கள் தடங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு தான் நமக்கு யோகம் செய்வார். போதா குறைக்கு குரு வேற அங்கே இருக்கிறார் ஜென்மத்தில். அந்த குருவை சனி 3ஆம் பார்வையாக பார்க்குறார். இப்போ இந்த குரு மேச ராசிக்காரவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறார். எப்போ செய்ய போகிறாருன்னா, இந்த 11ல் இருக்கிற சனியோட பலனும் 2ஆம் இடத்துக்கு ரிஷபராசிக்கு குரு போன பிறகு தான் நடக்கும். அதில் ஒரு வருஷம் இருக்கிறார் குரு. அப்போ தான் பாருங்கள் நமக்கு மேசராசிக்கு பல வெற்றிகள் ஏற்படுங்க. பலமான அஸ்திவாரம் இந்த பங்குனியில் போட்டுருவார். மேசராசிக்கு 11ல் சனி இருப்பது சிறப்பானதுங்க. இப்போ யோகம் தடைப்பட்டு கொண்டே இருக்குது. கை கெட்டியது வாய் கெட்டலங்கன்னு ஒரு பழமொழி சொல்கிறாங்களே, அந்த நிலை தாங்க இப்போ மேசராசிக்கு இருக்குது. ஏன்னா நமக்கு 11ல் சனி நமக்கு ஒரு நன்மையும் இது வரைக்கும் செய்யலைங்க. எல்லா முயற்சிகளும் வெற்றி மாதிரி தெரியுது, கடைசியில் நமக்கு தடங்கள் ஏற்படுது. அது காரணம் 3ஆம் பார்வையாக சனி நம்ம ராசியை பார்ப்பதும் ஜென்மத்தில் இருக்கிற குருவை பார்ப்பதும் நமக்கு அந்த மாதிரி தடங்கள் தாமதங்கள் எல்லா வகையிலும் ஏற்பட்டு கொண்டு இருக்குது. இருந்தாலும் இப்போ செவ்வாய் உச்சத்துக்கு வந்துட்டார். செவ்வாய் நமக்கு நல்லது செய்ய போகிறாரு.
குரு நமக்கு அஞ்சாம் பார்வையாக வேறு நமக்கு புத்தி பூர்வீகத்தை பார்க்குறாரு. அதனால் நமக்கு நன்மைகள் தாங்க நடக்கும். ரிஷபராசிக்கு 1/5/2024 வந்த பிறகு மேசராசிக்கு ஒரு வருஷமும் பொற்காலம். அடுத்தபடியாக பாருங்கள், 14/3, 16/3, 21/3, 23/3, 26/3 இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக டென்ஷன் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும். அன்றைக்கெல்லாம் கோவப்படாமல் இந்த காரியத்தை நடத்துங்க. மறுபடியும் சொல்கிறேன், 14/3, 16/3, 21/3, 23/3, 26/3 கூடுதலாக டென்ஷன் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், போகிற காரியங்கள் நடைபெறாது, கொஞ்சம் தாமதிக்கும். அடுத்தபடியாக மார்ச் 28, அதாவது 28/3, 29/3 வீண் பிரயாணம் ஏற்படும், வெட்டி அலைச்சல் ஏற்படும், உஷாராக இருந்துக்கங்க. மற்றபடி 30/3, 31/3, 1/4, 2/4, 3/4 இதுலேயும் பாருங்கள் டென்ஷன் தான். இப்போ இந்த நாட்கள்லாம் கூடுதலாக கோபங்கள் அதிகமாக வரும். அதனால் தெய்வ சிந்தனையோடு நம்ம காரியத்தை நடத்தணும். அடுத்தபடியாக 11/4, 13/4 அதுவும் டென்ஷன் தான். 17/3, 18/3, 19/3 வரவு மகிழ்ச்சி எல்லாம் நடக்குங்க. 17/3, 18/3, 19/3 வரவு ஐட்டம், பணம் வரும், மகிழ்ச்சியான நாள், சந்தோஷமான நாள். அடுத்தபடியாக பாருங்கள், 29/3, 27/3, 28/3 வரவு வரும், அதுவும் மகிழ்ச்சியாக இருக்கும். 8/4, 9/4 எக்கச்சக்கமான செலவு விரயம். அன்றைக்கி பட்ஜெட் போடுறது ஒன்று, செலவு அதிகமாக ஆகும். 8 நாளும் 9 நாளும். மற்றபடி 10 நாள் நமக்கு சிறப்பாக இருக்குங்க. அன்றைக்கி வந்து 13 நாள் 14 நாளும் பண வரவு மகிழ்ச்சி ஏற்படும். மற்றபடி மேசராசிக்கு இந்த செவ்வாய் உச்சம் பெற்றதும் நமக்கு குரு சந்திரன் நம்ம ராசியில் இந்த மாதம் ஆரம்பத்தில் இருப்பதாலும் நமக்கு ரிஷபராசி குரு போகிறதுக்குள்ள அங்கே நடக்க போகிற கூடிய நல்ல நிகழ்ச்சிகள், திருமணம், உத்தியோகம், தொழில், புத்திர வகையில் நல்ல காரியங்கள் அனைத்தும் நடக்கிறதுக்கு இந்த பங்குனி மாதம் மேசராசிக்கு ஃபவுண்டேஷன் போட்டுருவார். வணக்கம்.